ஹலோ நண்பர்களே, கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த வீடியோவை தள்ளிவிட்டு போகாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் பல உதாரணங்கள் இருக்குது. மன அமைதி பெற இந்த வீடியோ பாருங்கள். கிரிக்கெட் ரசிகர்கள் அவசியம் பாருங்கள்.
भाई क्या हो गया, क्या हो गया, क्यों लड़ाई कर रहे हो? दूर होले भाई खत्म कर दूंगा।
பத்தாயிரம் ரூபாய் போச்சுண்ணா, பத்தாயிரம் ரூபாய். ஏன்னா நீங்க ஏழை, ஐயோ ஏழாயிரம் ரூபாயா?
தல, நீ பத்தாயிரம் ஏழாயிரம் தல.
கஷ்டமா இருக்கு.
மூவாயிரம் அதிகம்.
நானும் ஐ ஸ்டாண்டுண்ணா, ஐ ஸ்டாண்ட்.
எந்த ஸ்டாண்டு? எந்த ஸ்டாண்டு? ஐ லோவரா?
ஆமாண்ணா.
அது பத்தாயிரம், அது பத்தாயிரம் வருது.
அடுத்த சேனலுக்கு வந்துட்டியா?
ஆ ஓகே சார், நீங்க போங்க. Thank you, thank you.
தலைக்கணம் தவிர் தலைமுறை நிமிர் என்ற தலைப்பில் பேசுகிறேன். எதுக்கு இந்த உதாரணம் எதுக்குன்னு சொன்ன சொன்னால், இந்த சமீபத்தில் நடந்த கிரிக்கெட் ஐபிஎல் கிரிக்கெட்டில் வந்து ஆர்சிபி சென்னை சூப்பர் கிங்கு ரெண்டு அணிகளும் மோதக்கூடிய விளையாட்டில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு கடந்த ஒரு வாரமாக பயங்கரமான வதந்திகளை பரப்பி கொண்டும் ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லி கொண்டும் இதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சென்னை சூப்பர் கிங்கு தான் ஜெயிக்கும்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னால் எப்படியாச்சும் மழை வந்து குறுக்கிடும் அப்படின்னு சொல்லி, என்னமோ மழையை இவங்க தான் பெய்ய வைக்கிற மாதிரியும் இவங்க தான் மழையை நிப்பாட்டுற மாதிரியும் இவங்க இஷ்டத்துக்கு எதெல்லாம் நடக்கிற மாதிரியும் இந்த சில பேர் ரசிகர்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ வரணும் எப்போ வரக்கூடாதுங்கிறது அது இறைவனுடைய கையில் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு நம்மளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு. எது இதில் என்ன உதாரணம் இருக்குன்னு சொல்லி சொன்னால், யாரையுமே ஒரு இழிவாக நினைக்கக்கூடாது. நம்ம அணி சென்னை சூப்பர் கிங்காக இருந்தால் கூட அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய பயிற்சி இதையெல்லாம் பார்க்க போகும்போது அவங்க வெற்றி பெற்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பில் ஆழ்த்திருக்கு எல்லாருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் விடாமுயற்சி, விடாமுயற்சி, முயற்சி உடையார் இயல்ச்சி அடைவார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங் விளையாண்டாங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் இருக்காங்களே, ரசிகர்கள் கண்டிப்பாக சென்னை தான் வரும், அதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பு இருக்குது, எல்லாருமே இந்த கிரிக்கெட் விமர்சகர்கள் எல்லாருமே இதை தான் சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் அந்த கருத்து கணிப்பு, இந்த ஏதாச்சும் ஒன்று வாயில் வர்றதை விடுறதெல்லாம் வந்து பொய்யுங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்க. கடுமையான முயற்சியில் பாருங்கள், நல்ல விளையாண்ட அணி ஜெயிச்சிருக்கு. இதோட என்ன விஷயம் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியதுன்னு சொன்னால், இறைவன் யாரை நாடுறானோ அதை வெற்றி பெற வைப்பான், யாரை நாடுறானோ தோல்வி பெற வைப்பான். அந்த எண்ணம் எல்லாருக்கும் வரணும். அப்போ தான் நம்ம அமைதியாக எதையும் சாந்தமாக சாதிக்கலாம். அதை விட்டுவிட்டு வெறித்தனமாக ஒரு ஒரு அணி மேலேயோ எதன் மேலேயோ ஒரு அரசியல் கட்சி மீது வெறித்தனமாக இருந்தாலும் அது நம்மளை கடைசியில் கொண்டுட்டு போய் மனைவியாக இதில் விட்டுருங்க. அப்புறம் வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் அடுப்பெரியுதா, நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கை உயர்றதுக்கு என்ன பண்ணணும், அந்த சிந்தனை இல்லாமல் முழு நேரமும் கிரிக்கெட்லேயே செலவழிக்கக்கூடிய பலரை நம்ம பார்க்குறோம். அவங்க விளையாடுவாங்க, வெற்றி பெறுவாங்க, ஆரவாரம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளே போய் தண்ணி அடிப்பாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் அப்படி தான் இருக்காங்க. அவங்க ஜாலியாக போயிடுவாங்க, அவங்களுக்கு வருமானம் இருக்குது. இந்த கிரிக்கெட் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு என்ன இருக்குது? நம்மளுடைய பணமும் போய் நம்மளுடைய மன உளைச்சல் ஏற்பட்டு நம்மளுக்கு எல்லாமே ஒரு நஷ்டத்தில் ஏற்படுறதுனால எதையும் அமைதியாக சும்மா ஒரு டைம் பாஸாக ஒரு விளையாட்டை விளையாட்டை பாருங்கள். அதை போய் வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வர்ற அளவுக்கு, ஒரு கலவரம் வர்ற அளவுக்கு தூண்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமாக ஏன் இந்த ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு தெரியலை. அதனால் விளையாட்டை விளையாட்டை பாருங்கள். வெற்றி தோல்விங்கிறது ஜகஜம். இன்னைக்கு வெற்றி பெறவன் நாளைக்கு தோல்வி அடைவான், இன்னைக்கு தோல்வி அடைகிறவன் நாளைக்கு வெற்றி பெறுவான். அதை விட முக்கியம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு வருமானத்துக்காக ஒரு ஆடக்கூடிய சூதாட்டம், அது வேற பக்கம் இருக்குது. அடுத்து நம்ம வரக்கூடிய வேர்ல்டு கப்பு தான் ரொம்ப முக்கியம். அது ஒரு நம்ம நாட்டுடைய வெற்றியை ஒரு சந்தோஷம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு ஒரு இந்தியா ஜெயிக்கணுங்கிற ஒரு ஒரு ஆக்ரோஷமாக இருந்தால் கூட ஒத்துக்கலாம். இதெல்லாம் சாதாரண விஷயங்க. அதனால் எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கிடுங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. பை. உலக வெற்றி காணல் நீர் போன்றது, உண்மையான வெற்றி மறுமையில்தான் இருப்பது என்பதை மறந்து விடாதீர்கள்.